பாதை இது யாரு யாரோ அறிவார்.
போடா முடிச்சாரு சத்தியமா ஒத்துடுவேன் நான்.
ஆமா, ஊடா முடிச்சாரு ஓடி ஊ விட்டு பத்திரமா எடுத்துமா.
பத்திரமா வீட்டுக்கு கட்டணும். ஏய் இல்ல, என்னை பார்த்து எப்படி தெரியல, ஒருத்தர் ஒருத்தருக்கும். ஏய் லைட் ஆட்டம் ஆஃப் பண்ணா, லைட் ஆஃப் பண்ணா. அது எப்படி இந்த தான் ஏறிட்ட லைட்டா? அது லூசு இல்ல, போற தேவடியா போய் நீ தான் லூசு. போறா பாடிச்சா போறா, லைட்டு போறா,
ஏய், எவ்வளோ பெரிய மனுஷன் அவரு போய் பாடுன்ற செவடியா போய்.
லைட்டு வர ஆஃப் பண்றான் பாரு. என்னவோ நேரம் சரியில்லை உனக்கு. வச்சுருண்டா போக மிஷினா சத்தியமா வச்சிருவேன் நான். பெரிய அத்தன்னா லைட்டு வீட்டில் குளோஸ் பண்றோம். அப்புறம்
ஏய் வா இங்க.
இல்லை, அவரு என்ன தெருவுத்து வாசிக்கிறாரு, இவரு என்ன பாட்டு பாடிக்கிறாரு. இப்போ அடிக்கும் போது லைட் ஆஃப் பண்றான். இல்லை என்ன தான் நினைக்கிறான் தெரியல.
பைத்தியம்.
பைத்தியத்திலே பல விதம். மொத்த அப்புறம் வேற மாரி நான் பைத்தியம் என்ன பண்ணுன்னு பார்த்துக்கிறியா?
ஏன் என்ன பண்ணுவ?
மேலே கை வச்சுட்டேன்.
என்னடா பண்ணுவ?
ஏய் அனாவசியமா மேலே கை வச்சுட்டேன்.
என்ன அதுக்கு
இந்த பைத்தியம் டெஸ்ட் இல்லை இறக்குறேன்டா என் பங்காளி பைத்தியம். அவன் வர வைக்கிறேன் உன் மேலே உனக்கு குமுறு காஞ்சியா.
என்னடி பைத்தியம்? எல்லாரையும் பாப்பா எங்கடா இருக்கிறா?
ஏ பங்காளியா வாடாலியா.
எங்கடா யாரு அவன்?
ஏன் தங்கச்சி நாய் கச்சிச்சுப்பா, நாயடிக்க நானும் போனப்பா.
எங்கடா?
தங்கச்சியை நான் கச்சிசிப்பா,
ஏன் தங்கச்சி நாய் கச்சிச்சுப்பா, நாய் அடிக்க நானும் போனேன்பா. அது தெரு நாயா இல்ல சொறி நாயா?
நானா?
தெரு நாயா இல்ல சொறி நாயா?
தங்கச்சி நாய் கச்சிசிப்பா.
லைட் கிட்ட க்ளோஸ் பண்றோம்.
ஏ பூவே,
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. என் நச்சு இல்ல, இந்த பைத்தியம் டச்சு இல்ல, இறக்கிற மாதிரி போ.
ஏய் உன்னை,
என்னடா
இன்னைக்கு அவன் சத்தா இன்னைக்கு
ஏய் உன்னை எங்கடா கூப்பிட்டாலும் உன்னை பார்த்தாலே பயமா இருக்குதாடே.
என்னையா திருப்பதி மலையிலேருந்து அது வந்துட்டேன் நேரம் இறங்கி.
புது நியூ இயர் பீஸ்
திருப்பதி மலையிலேருந்து என் மலை வந்தனால 2 அடி உள்ள போடும் போல இருக்குது நானு.
ஆமா, 2 அடி இல்ல 10 அடியா உள்ள போடுவேன்.
ஏ பூவே, பயமாக்குது, நீ வாடாடே.
என்ன என் மேல கை வச்சில்ல, அவங்ககிட்ட பேசு, என்கிட்ட பேசக்கூடாது.
ஐயா வாங்க, ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
ஏய் ஏய், அப்ப நான் என்ன பொட்டியா நானே?
உங்களுக்கு இன்னும் ஆம்பளைக்கு வர மாதிரி வந்து கோவம். ஏய் என்னடா
ஏன்டா பின்னால வர்றான்? எங்க நச்சு இல்ல, பண்ணு போ.
மேலு துடுபடா உங்கதான்.
என்னடா
டேய்,
ஏய் வா வா சொல்லுப்பா.
என்னடா நாய்க்குமார் வேற பான்ற?
சொல்லுப்பா.
டேய்
சொல்லு.
அம்மாவும் வாங்க கட்டிக்கு போறப்பா.
டேய், எனக்கு முன்னே வரக்கூடியவன் உனக்கு என்ன காத்தமதோ?
ஏன் வந்தீங்க? நான் வரட்டா என்ன கேட்டீங்களா? வந்து முன்னாடி போயிடு.
அவ உள்ள போட்டா, நான் உள்ள போட்டா உங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலைக்குது?
நானும் வெளியே மணி ஆட்டுவோம்.
மணி ஆச்சு. டேய், இப்ப என்னதான் பண்ண போறேன்டா?
ஐயா, நீங்க யாரு நாட்டுக்கு தளபதி?
இந்நாட்டின் தளபதி. ஏய்,
ஐயா, எவ்வளோ ஆட்கள் உங்ககிட்ட சண்டைக்கு வந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் அடிச்சிருப்பீங்க.
ஆமாடா, எத்தனை பேர் அடித்து துரத்தி நாட்டப்படி ஓடி இருக்கிறார்.
ஆமா, நான் பார்த்தது கிடையாதுங்க, நான் பார்க்கல.
ஏய், அதனால
அதனால உனக்கு எனக்கு ஒரு சண்டைங்க.
பெரியமா பேச ஸ்டேஜ் ஆடுற வேலை மட்டும் இருக்கக்கூடாது உங்கள்கிட்ட.
சரி, இன்னைக்கு ஆட்டு.
நேற்று ஒரு பழகு பிடி மாசம் அதுதான் புடுங்குற வேலை இருக்கக்கூடாது.
சரி ஐயா, உனக்கு எனக்கு ஒரு சண்டை.
ஏய், எது உனக்கு எனக்கு சண்டையா?
ஆமா,
ஏய், என்னடா சொல்ற?
My God.
இரு இரு ஆட்டம் நின்று.
அது உன் வீரத்தை சோதிக்க போறாரு அவரு.
ஆமா, உனக்கு எனக்கு ஒரு சண்டை.
அதனால சண்டை சண்டை போடலான்ற வாடா பார்க்கலாம்.
ஆமா, வாங்க சண்டை போடலாம் வாங்க.
சாட் நியூஸ்.
ஐயா, கட்டி காட்டுற.
ஒத்துக்கோ, ஒத்துக்கோ. இல்ல, படு, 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 படு. மேல மேல போ.
இனிமே என்ன பபுனாச்சாரம் வந்தாலும் அடிக்கூடாதான். செத்துட்டான்டா, செத்து போட்டான்டா.
ஏ பூவே,
யாரும் அடிப்படா.
இனிமே யாரும் அடிக்க மாட்டேன் அப்பா.
ஆ மச்சான், அந்த பாறாங்கல் தூக்கி மேலே வைடா.
ஐயோ
ஒருத்த பப்புனு வச்சுக்கார அடிக்கடா.
ஏ பூவு, எங்கடா இருக்கிற? டேய் டேய் பூவு, என்னடா கிளம்ப நிக்குது? டேய் பையா,
தூக்கி தூக்கி வைடா மச்சான்.
டேய் டேய் டேய்
இதாப்பா
டேய்
இதான் இனிமே அடிப்பியா?
Once more please.
ஐயோ சாமியை சத்தியா போடுகிறாரு.
அது ஆட வர மாட்டான்டா அவன்.
ஏய் இனிமே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ
டேய்
தெரிஞ்சா அடிக்கும் போதா
இனிமே எந்த பபுனு வாசகம் வெளியே வந்தாலும் அடிக்க மாட்டா எப்போ.
அடிக்க மாட்டியா? இல்ல ஒன்ஸ் மோர் வா.
ஐயோ அதான் சாமி, எது நம்ம பையனா?
வேணாம் வேணாம் விட்றாடே, நம்ம பையன்டா எப்போன்னு வச்சுடலாம். விடு மச்சான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க விடு விடு.
ஏய் முடியல என்னால. டேய்
ஆ ஒன்று கோம்பளைன் சாவு.
முடியல செத்துறா.
விட்றா, தம்பி விடு போ.
ஏன் வர?
எங்க செத்துறா? ஐயோ அடிக்கல அடிக்கல, கையில சும்மா.
அடிப்பா அடிக்கிறா.
அடிப்பா அடிப்பா,
அடிக்க மாட்டேன்.
டேய் விடு, விட்றா விட்றா, நான் பேசிடுறேன்.
அடி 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 வா.
ஏய் விட்றா, விட்றா விட்றா, பேசி நிற்கிற எல்லாம் பெரிய மனுஷன் பேசுற மாதிரி என்ன உண்டா?
அடி. என்னடா
ஏய் இருறா.
உன் பொண்டாட்டிய கூப்பிட்டேன் நானு.
அட நீ என்ன என் பொண்டாட்டி கூப்பிடுறான்?
வேற என்ன?
அவன் பேசி நீ பேசி, என் பொண்டாட்டி நீ கூப்பிடுற.
டேய் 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 ஓய் என்ன கூட விட்ரு, பொண்டாட்டி அமுச்சு விட்ரு.
ஆ என் பொண்டாட்டி அனுப்பிச்சு விடுவான்.
ஏய்
என் பொண்டாட்டி நான் ஐவாசி புள்ளைய மாறுமா, அவன் ஏறி குளுக்குறதுக்கா? ஏய் முடியா நீ பேசு.
டேய் ஐயோ வா, உன்னை இனிமே தொடவே மாட்டேன் இப்போ.
என்ன என்ன என்ன? சொல்லுங்க. சொல்லுங்க.
உன்னை இந்த சாவாளி கூட அடிக்கவே மாட்டேன் இனிமே. டேய் சரி போட மாட்டோம்.
ஏய் பின்னால பீரோ தூக்கி போட்டு.
டேய் என்றும் இல்லாம இந்நாட்டு மன்னர் உத்தரவு, மன்னர் சந்திக்க வேணும்.
ஏய். ஆ.
புறப்படு.